ஐக்கிய நாடுகள் சபையின் மனித உரிமைகளுக்கான உயர்ஸ்தானிகர் வால்கர் டர்க் நாளை இலங்கைக்கு வருகை தர உள்ளார். மனித உரிமைகள் ஆணையாளர் வால்கர் டர்க் ஜூன் 26ஆம் திகதி வரை நாட்டில் தங்கியிருப்பார் என வெளியுறவு, வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலா அமைச்சு தெரிவித்துள்ளது. இந்த விஜயத்தின் போது ஐநா மனித உரிமைகளுக்கான உயர்ஸ்தானிகர், ஜனாதிபதி, பிரதமர், வெளியுறவு அமைச்சர், பல அமைச்சரவை அமைச்சர்கள், பாராளுமன்ற உறுப்பினர்கள், சிரேஷ்ட அரசு அதிகாரிகள், மத தலைவர்கள், சிவில் சமூக பிரதிநிதிகள், ராஜதந்திர சமூக உறுப்பினர்கள் மற்றும் இலங்கையின் மனித உரிமைகள் ஆணைக்குழுவினர் ஆகியோரை சந்திக்க உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் மனித உரிமைகள் ஆணையாளர் கண்டிக்கு சென்று அங்கு புனித தந்த தாதுவை வணங்க உள்ளதுடன் மல்வத்து மற்றும் அஸ்கிரிய பீடங்களின் பிரதான பீடாதிபதிகளையும் சந்திக்க உள்ளார். அது மாத்திரமின்றி யாழ்ப்பாணம் மற்றும் திருகோணமலைக்கும் பயணம் மேற்கொள்வார் எனவும் அவர் வடக்கு மற்றும் கிழக்கு மாகாண ஆளுநர்களை சந்திக்க உள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்நிலையில் ஐக்கிய நாடுகள் மனித உரிமை ஆணையாளர் வால்கர் டர்க் செம்மணி மனித புதைக்குழியை பார்வையிடுவதற்கு தடையற்ற அனுமதி வழங்கப்படும் என வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத் தெரிவித்துள்ளார். கடந்த கால மனித உரிமை மீறல்களை கையாள்வது குறித்த நாட்டின் நல்லிணக்கத்திற்கான தனது அர்ப்பணிப்பு குறித்த நேர்மையை வெளிப்படுத்துவதற்கு அரசாங்கம் விரும்புவதால் மனித உரிமை ஆணையாளர் மக்களை சந்திப்பதற்கும் அனைத்து இடங்களிற்கு செல்வதற்கும் எந்த தடையையும் விதிக்கப் போவதில்லை என வெளிவிவகார அமைச்சர் தெரிவித்துள்ளார்.